இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குடிப்பழக்கம், போதை பழக்கம், இது மாதிரியான விஷயங்கள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. போதை பழக்கத்தினால நிறைய பேரோட வாழ்க்கை இன்றைக்கி கவலைக்கிடமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அதிகமான நிலையில் இருக்குது. ஒரு போதை பழக்கத்துலேருந்து ஒருத்தரால் வெளியே வரவே முடியலை, அந்த மாதிரி நிலை இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு. சரி, ஒரு உடலுக்கு ஏன் போதை பழக்கம் தேவைப்படுது? போதை பழக்கம்னா பொதுவாக குடிப்பழக்கம், சிகரெட், இந்த மாதிரியான விஷயங்கள் முதல்ல உடலுக்கு ஏன் தேவைப்படுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போது இந்த போதை பழக்கங்கள் இந்த உடலுக்கு முதல்ல என்ன தருது? ஒரு நபர் இப்போ குடிக்கிறார் அப்படின்னா, இங்கே அவருக்கு அந்த குடிப்பழக்கத்தினால அவருக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, ஒரு மறதி ஒரு மறதி ஏற்படுது. இந்த மறதின்ற விஷயம் வந்து உடலையும் மறக்க வைக்குது, மனசையும் மறக்க வைக்குது. இதை தேடி தான் போகிறாங்க. இப்போ இந்த மறதி ஏன் தேவை? இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஒரு அடிமைத்தனத்தை ஒரு அடிமைத்தனத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாருமே படிக்கிறோம், எல்லாருமே வேலைக்கு போகணும், எல்லாருமே நிறைய சம்பாதிக்கணும், எல்லாருமே பெரிய வீடு கட்டணும், எல்லாம் பெரிய கார் வாங்கணும். இது மாதிரியான விஷயங்கள் நம்ம ரொம்ப திணிப்பாக மாறிடுச்சு. இந்த திணிப்புலேருந்து நம்ம வெளியே வர முடியாமல் இதுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டு, இதுலேருந்து இதில் நம்ம எப்படி சம்பாதிக்கலாம், இதை நம்ம எப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா அப்படின்ட்டு நம்ம ரொம்ப மெனக்கெடுறோம். இரவு வேலை செய்கிறோம், இரவு கண் விழிக்கிறோம். இந்த பொருளாதார இந்த சிக்கலை நம்ம மாட்டிக்கிட்டோம். ஆனால் ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ குடிகாரர்கள் இருந்தாங்களா? தெருவுக்கு தெரு குடிகாரர்கள், ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு வயசுலேயும் இவ்வளோ குடிகாரர்கள் கண்டிப்பாக கிடையாது. குடிப்பழக்கம் இல்லாத வீடே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. குடிப்பழக்கம் செய்யாத ஒரு நிகழ்வு கூட இல்லாமல் ஆயிடுச்சு. சந்தோஷமான நிகழ்வுலையும் சரி, வருத்தமான நிகழ்வுலையும் நம்ம குடிக்கிறோம். அப்போது நம்ம ஏதோ ஒரு தப்பு செஞ்சிட்ருக்கோம், அதை மறக்கிறதுக்காக நம்மளுக்கு போதை பழக்கம் தேவைப்படுது. அந்த தப்பு என்ன அப்படின்னா, இந்த பொருளாதாரத்தை நோக்கி நம்ம ஓடுறது தான் நம்ம செய்கிற பெரிய தப்பு. வாழ்க்கை அப்படின்றது பொருளாதாரத்தில் மட்டுமே கிடையாது. பொருளாதாரம் ஒரு அங்கம், கண்டிப்பாக வேணும், பொருளாதாரம் வேண்டும். இப்போ நாங்கள் சிகிச்சை தரோன்னா அதில் ஒரு பொருளாதாரம் இருக்குதான். ஆனால் அதை தாண்டி இங்கே மருத்துவம் இல்லை எதுவாக இருந்தாலுமே பொருளாதாரத்தை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, அது மன நிறைவு, மன நிம்மதி. அப்போது நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு ரெண்டு தலைமுறை முன்னாடி எப்படி வாழ்ந்தாங்க? மன நிறைவாக வாழ்ந்தாங்க. அவங்க பணத்துக்காக அவ்வளோ ஓடலை, அதனால் அவங்களுக்கு அவ்வளோ போதை பழக்கம் தேவையில்லை, அவ்வளோ நோய்களும் அவங்களுக்கு இல்லை. சரிங்களா? சரி, இப்போது இந்த பொருளாதார சூழல்லேருந்து நம்மளால் வெளியே வர முடியாது, ஏன்னா நம்ம ரொம்ப உள்ளே இறங்கிட்டோம். இப்போ இந்த போதை பழக்கத்துலேருந்து எப்படி வெளியில் வரலாம்?
யோசிச்சு பாருங்களேன், போதை பழக்கம் நீங்கள் செய்யும்போது இந்த உடலில் என்ன நடக்குது? உடல் கெட்டு போகுது, ஒருவருடைய உறுப்பு பாதிக்கப்படுது. எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதுன்னா அந்த உறுப்பு வந்து இயங்காமையே போயிடுது. இப்போது ஒருத்தர் குடிக்கிறாரு அப்படின்னா அவருடைய சிறுமூளை பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க இல்லை? நல்லா யோசிச்சு பாருங்களேன், சிறுமூளை பாதிக்கப்பட்டால் உடம்புல ஏதாச்சும் பாதிப்பு வருமா? இப்போ ஒருத்தர் குடிக்கிறாரு, அது போய் சிறுமூளையை பாதிக்குதுன்னா அந்த சிறுமூளை பாதிப்பு சரியானதோடு அவருடைய உடல் சரியாயிடணும்ல. ஏன் அவருக்கு வந்து கல்லீரல் பாதிக்குது? ஏன் அவருக்கு வந்து இருதயம் பாதிக்குது? ஏன் அவருக்கு வந்து நுரையீரல் பாதிக்குது? ஏன் அவருடைய குடல் பாதிக்குது? நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம குடிக்கும்போது உடலுடைய உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுது. இப்போ மூளை அப்படின்றது இங்கே ஒரு பெரிய உறுப்பே கிடையாது. இந்த உடலுடைய முக்கிய உறுப்புகள் மொத்தம் பன்னெண்டு. இந்த பன்னெண்டு உறுப்புகளுடைய ஒரு அங்கம் தான் மூளை. அதாவது ஒரு கண்ணாடி மாதிரி வச்சுக்கோங்களேன். இங்கே பன்னெண்டு உறுப்புகளும் சரியாக இருந்ததுன்னா மூளை சரியாக இயங்கும். அப்போ நம்ம குடிக்கும்போதோ இல்லை ஏதோ ஒரு போதை பழக்கம் பண்ணும்போதோ உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுது, கல்லீரல் பாதிக்கப்படுது. கல்லூர் கல்லீரலுடைய ஒரு பகுதி மூளையில் பாதிக்கப்படுறதுனால நம்மளுக்கு ஒரு மயக்கம் ஏற்படுது, நம்ம தள்ளாடுறோம். அப்போது இதை நம்ம புரிஞ்சிக்கும் போது நம்ம குடிக்காமல் இருப்போம். மூளை தானே பாதிக்குது, கொஞ்ச நாள் பாதிச்சு கொஞ்ச நேரம் பாதிப்பு இருக்கும், அப்புறம் தூங்கி எழுந்தா சரியாயிடும் அப்படின்ற அந்த எண்ணத்தினால தான் நம்ம திரும்பி திரும்பி அந்த தப்பை செய்கிறோம். சரிங்களா? அப்போது ஒரு கல்லீரல் பாதிக்கப்பட்டதுன்னா கிட்டத்தட்ட இங்கே ஒரு உயிரே பாதிக்கப்படுறதுக்கு சமம். ஏன்னா கல்லீரல் தான் இங்கே ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி. நம்ம சாப்பிட்ற பொருளில் இருக்க ரசாயனம், நம்ம காற்றில் சுவாசிக்கிற ரசாயனம், நம்ம குடிநீரில் இருக்க ரசாயனம், இதெல்லாம் ஃபில்டர் பண்ணுறது கல்லீரல் தான். அப்போ நீங்கள் ஒரு குடிப்பழக்கம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த கல்லீரல் பாதிக்கப்படுது அப்படின்னா இந்த ரசாயனங்கள்லாம் சரியாக ஃபில்டர் ஆகாது. இதனால் நம்ம உடல் பெருசாக பாதிக்கப்படும். அப்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இங்கே குடிப்பழக்கத்தை நம்மளுக்கு திணிக்கிறாங்க. ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு, அதை அதிகபட்சம் குடிக்கு போகுது அப்படின்னா இதை யார் வந்து இங்கே தீர்மானிக்கிறா? இதை வந்து அரசாங்கம் நினச்சா நிப்பாட்டலாம்ல. ஆனால் அரசு அரசே இங்கே மதுபானம் விற்குது. அப்போ இதுக்கு பின்னாடிலாம் ஒரு பெரிய ஒரு வணிகம் இருக்குது, பெரிய பெரிய முதலாளிகள் இருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கு அடிய அடிமையாகாமல் இருப்போம். குடியினால் அதிகபட்சம் நம்மளுக்கு என்ன நடக்குது? நம்மளுடைய குடும்பம் பாதிக்கப்படுது, நம்மளுடைய உடல் பாதிக்கப்படுது, மிக மோசமான நிலையில் இறக்குறோம். ஒரு உயிர் உருவாகிறதுக்கு இங்கே எத்தனை கோடி வருஷம் ஆகும் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் இன்றைக்கி ஒரு உயிராக இங்கே நடமாடுறீங்க, இந்த உடலை வச்சு நடமாடுறீங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு தாயோடைய வயிற்றுல ஒரு கரு உயிரோட உருவாகுது அப்படின்னா அது சாதாரண விஷயமே இல்லைல்ல. இப்போ அந்த உயிர் வந்து இந்த குடிப்பழக்கத்தினாலேயோ இந்த போதை பழக்கத்தினாலேயோ மிக மோசமான நிலையில் இறந்து போகுதுன்னா அதை விட ஒரு மோசமான விஷயம் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? இந்த உடலை வச்சு நம்ம என்னென்னலாம் செய்யலாம்.
சிந்திச்சு பாருங்கள். தயவு செஞ்சு இந்த குடிப்பழக்கத்தை விடணும். இன்னிலேருந்து இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே குடிப்பழக்கத்தை கைவிடணும். குடிப்பழக்கத்தை விடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. உடலில் எப்போ நல்ல விஷயங்களை நம்ம சேர்க்குறோமோ கெட்ட விஷயங்கள் தானாக நம்மளை விட்டு போயிடும். அப்போ நல்ல விஷயங்கள்னா என்ன? நல்ல உயிருள்ள பொருள்கள், பழங்கள், காய்கறிகள், இதை மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம அதிகமாக பசிக்கும் போது எடுத்துக்கும் போது இந்த உடலில் இதுவரை சேர்ந்திருக்க இந்த கெட்ட போதை விஷயங்கள்லாம் நம்ம உடலை விட்டு போயிடும். இப்போ இந்த நல்ல விஷயங்கள்லாம் உடலில் சேர சேர நம்மளுக்கு வந்து இந்த போதை பழக்கத்துக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் வராது. இரண்டாவது, இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ தெரியல, ஆனால் இதுக்கப்புறம் ஏதோ ஒரு மரபு வழி மருத்துவங்க எடுத்துக்கோங்க. ரசாயன மருந்துகளை தேடி போகாதீங்க.